நம்ம காவேரியோட வளைகாப்பு செம சூப்பராக நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க அன்பு உறவுகளே. நம்ம விஜய் காவேரி ஆஃபீஸில் இருக்கிறதே மறந்துட்டாங்க போலவே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. அந்தளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறது என்ன, கிஸ் பண்ணிக்கிறது என்ன, அந்த மாதிரி பயங்கரமான ஒரு ரொமான்ஸு தான் போயிட்டுருக்குது. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே நம்ம விஜய் காவேரி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலே போதாதா அப்படின்னு தாங்க தோணுது மனசுக்கு. சிந்து கரெக்டான டைமில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் செஞ்சு பாட்டியை வந்து நல்லபடியாக வந்து சரியாக்கிட்டாங்க. இங்கே டாக்டர் சொன்னதை கேட்டுட்டு இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிந்துவை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க தான் சொல்லணும். இங்கே நம்ம தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா சிந்துக்கு நன்றி சொல்கிறது. எப்போதுமே வந்து சித்தி கூட சிந்துவை ரொம்பவே கேவலமாக பேசுவாங்க. அவங்களுமே போயிட்டு சிந்து கையை பிடிச்சி, சிந்து உண்மையாகவே நீ பண்ண உதவி மிகப்பெரிய உதவிம்மா எங்களுக்கு. எவ்வளோ உன்னை வந்து தப்பாலாம் வந்து கேவலமாக பேசியிருக்கிறேன், அதை கொஞ்சம் கூட நீ மனசில் வச்சுக்காம எங்கள் அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லிட்டு எதை நாங்கள் எவ்வளவோ உன்னை பேசியிருக்கிறோம், அதெல்லாம் நீ எதையுமே யோசிக்காமல் ஹெல்ப் பண்ண பார்த்தியாம்மா, உண்மையாகவே நீ ரொம்பவே தங்கமான பொண்ணுதாம்மா, உனக்கு ரொம்பவே நன்றி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சிந்து இருந்துக்கிட்டு அச்சோ பரவாயில்ல ஆண்டி, இதில் என்ன இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே முத்துமலருக்கும் கிருஷ்ணாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே சித்தி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சிந்து, நீ எப்போ வேணாலும் வீட்டுக்கு வரலாம் போகலாம், இனி நான் உன்னை எதுக்காகவுமே திட்டமாட்டேன் சரியா? அது மட்டும் இல்லாமல் நீ அப்பா அம்மா வந்து உடம்பு சரியில்லாதவங்க, உனக்கு நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருக்குது, நர்ஸுக்கு வேறு படிச்சிருக்கிற, நீ வந்து இங்கேயே இரு, என்ன அவங்களையும் நீ பார்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எவ்வளோ நாள் வேணால் நீங்கள் இங்கே இருக்கலாம், உங்களோட இஷ்டம்தான், என்ன இந்த பிரச்சனை முடிஞ்சாலும் சரி முடியலைனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் முத்துமலர் எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வந்து ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியை தான் நம்ம விஜய் வந்து தேடுறாரு. அப்போது நம்ம சித்தி நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. விஜய் இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமா, அம்மா வந்து சடனாக வந்து மயங்கி விழுந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, ரொம்பவே தவிச்சு போயிட்டோம். அந்த டைமில் வந்து சிந்து தெய்வம் போல் வந்து சரியான வைத்தியம் பண்ணி நல்லபடியாக காப்பாற்றிட்டாப்பா, நடந்தது எல்லாம் கனவு மாதிரி இருக்குது, நல்ல வேளை அவள் மட்டும் இல்லைன்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக இதனால் ஆயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. விஜய் இருந்துட்டு, சித்தி என்னங்க சித்தி சொல்கிறீங்க, எனக்கு ஒரு கால் பண்ணியிருந்துருக்கலாம்ல, நான் வந்திருப்பேன்ல, இப்போ இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க, நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, ஆல்ரெடி உனக்கு ஆஃபீஸில் ரொம்ப பிரச்சனை, இதுக்காக மறுபடியும் உன்னை ஃபோன் போட்டால் நீ வந்து அங்கே எதுவுமே பார்க்க முடியாதுல்ல, நீ வந்துருவ அப்படி அப்படியே போட்டுட்டு அதனால தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னங்க சித்தி, பாட்டியை விட எனக்கு அங்கே வேலை தான் முக்கியமா, அதை நான் எப்படினாலும் நான் சமாளிச்சுக்குவேன், நான் பார்த்துக்க மாட்டேனா, இப்போ பாட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓகேவா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே நம்ம விஜய் காவேரி பார்த்திங்கன்னா நம்ம பாட்டியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. பாட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே டயர்டாக படுத்துருக்குறாங்க. போனதுமே விஜய் வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு நம்ம பாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. பாட்டி இப்போ ஓகே தானே உங்களுக்கு? ஏன் பாட்டி கரெக்டான டைமில் கரெக்டாக சாப்பிடுங்க, டேப்லெட்லாம் போடுங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்கன்னு சொன்னால் கேட்குறீங்களா? ஏன் பாட்டி இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை விஜய், என்னன்னு தெரியலை, ஒரு மாதிரி வந்துருச்சு. எல்லாம் சொன்னாங்க, அந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா என் நிலமை என்ன இருந்திருக்குன்னே தெரியாது. சிந்து பொண்ணு உண்மையாகவே ரொம்பவே நல்ல பொண்ணு தான் விஜய். அவள் நினச்சிருந்தா எப்படியோ போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட விட்டுருந்துருக்கலாம்ல. ஆனால் பாரு, அந்த பொண்ணோட மனசு ரொம்பவே நல்ல மனசாக இருக்கனால தான் கரெக்டான டைமில் வந்து உதவி பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாட்டி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி வந்து சிந்துக்கு நன்றி சொல்கிறதுக்காக அங்கே அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி வர்றதை பார்த்துட்டு நம்ம முத்துமலர் இருந்துக்கிட்டு வாங்க தம்பி வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இங்கே வந்ததுமே நம்ம விஜய் இருந்துட்டு சிந்து கையை பிடிச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. விஷயத்தை கேள்விப்பட்டேன் சிந்து, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே நீ மட்டும் இல்லைன்னா வந்து பாட்டிக்கு என்ன இருந்திருக்குன்னே தெரியலை. உனக்கு நான் எதுனாலும் செய்யணும் சிந்து, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சிந்து அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு எதுவுமே வேணாம் தம்பி, பரவாயில்ல, அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செய்யவே வேணாம். எங்கள் பிரச்சனை முடிஞ்சால் போதும், அதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம். மற்றபடி யாரையுமே கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எந்த இதுவுமே இல்லைப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம முத்துமலர் இருந்துக்கிட்டு சிந்துக்கு வந்து இந்த மாதிரி டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசை, எங்களால் முடியாதனால தான் அவளை வந்து நாங்கள் நர்ஸுக்கு படிக்க வச்சோம். இங்கே வீட்டுக்கு வந்த டாக்டர் கூட சிந்துவை அந்தளவுக்கு பாராட்டினாங்க, நல்லாவே வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சிந்துவை வந்து நல்லா இன்னும் மேலே டாக்டருக்கு படிக்க வச்சோன்னா கண்டிப்பாக அவள் ஒரு நல்ல பெரிய டாக்டராக வருவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சிந்து உனக்கு டாக்டருக்கு படிக்க ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சிந்து இருந்துக்கிட்டு அப்படியே அமைதியாக அம் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. சரி ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் பெரிய மெடிக்கல் காலேஜில் நான் படிக்க வைக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா, சீக்கிரமே நான் வந்து பேசிட்டு நான் சொல்கிறேன், எல்லா செலவையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு முத்துமலரோட ஃபேமிலி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சிந்து நீ நல்ல வேலை தான் பார்த்துருக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சித்தி பார்த்தீங்கன்னா சிந்துக்குன்னு தனியாக ஸ்பெஷலாலாம் சமைச்சுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்த கங்காவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோவமாக தான் வருது. விட்டால் இவங்க நம்மளை விட இவங்கள தான் தாங்கு தாங்குன்னு தாங்குவாங்க போலயே, ஆயிரம் தான் இருந்தாலும் இவங்க நமக்கு எதிரி தானே, இப்போது எதற்காக இங்கே வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் மறந்து அவங்கக்கிட்ட இப்படி உறவாடிட்டு இருக்கிறாங்களே இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்காவுக்கு ரொம்பவே கோவம் தான் வருது. இங்கே நம்ம சாரதா இருந்துக்கிட்டு ஏண்டி கங்கா என்னடி ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏம்மா இங்கே நடக்கிறத பார்த்தா எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, ஏதோ அவளுக்கு தெரிஞ்சதை ஏதோ பண்ணிட்டா, பாட்டியை நல்லபடியாக வந்து அவள் காப்பாற்றிட்டா. அதை வச்சு இவங்க எல்லாருமே வந்து அந்த குடும்பத்தை அப்படியே தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கிறாங்களே, அந்த குடும்பத்தை இனி வந்து அவங்க இங்கேருந்து அனுப்பிச்சுடவே மாட்டாங்க போலயே அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு அதை தாண்டி நானும் யோசிக்கிறேன், இவங்க மேலே எவ்வளோ கோபம் இருந்தது ஃபஸ்ட்டு, இவங்களை இங்கேருந்து அனுப்பிச்சி விட சொன்னவங்க அவங்க, ஆனால் இப்போது இவங்க இங்கேயே இருந்தால் கூட பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து வீட்டில் இருக்க சொல்லிட்டு ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. காவேரி நீ வீட்டிலேயே இருமா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரிக்கும் ஒரு மாதிரி டயர்டாக இருக்கிறனால அவங்களுமே வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே சரி வீட்டுக்குள்ளேயே எவ்வளோ நேரம் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா வெளியே வந்து இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கிட்டு குட்டியாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து கல் தடிக்கு அப்படியே கீழே தவறி விழ போகிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே பயந்துறாங்க. அப்போது சரியான டைமில் வந்து நம்ம முத்துமலர் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து நம்ம காவேரியை வந்து அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா விழாமல் இருந்துடுறாங்க. ஆனாலுமே காவேரி அந்த ரொம்பவே அதிர்ச்சியானனால மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே நம்ம முத்துமலர் பார்த்தீங்கன்னா காவேரியை கைத்தாங்களாக பிடிச்சி கீழே உட்கார வச்சுறாங்க. காவேரி என்னம்மா ஆச்சு, உனக்கு ஒன்றும் ஆகலை, பயப்படாத, நான் வந்து உன்னைய சரியான நேரத்தில் பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரியை கண் திறக்கவே மாட்டாங்க. இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு சிந்துவையும் கிருஷ்ணாவையும் வந்து கூப்பிட்றாங்க. ஏ சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே சிந்து இருந்துக்கிட்டு வேகமாக ஓடி வராங்க. அம்மா என்னாச்சு, காவேரி அக்காவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி வந்து கீழே விழுக போனா நான் பிடிச்சிட்டேன் வந்து, ஆனால் வந்து அவள் அந்த அதிர்ச்சியில் வந்து அப்படியே மயங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சிந்துவை வந்து தண்ணி எடுத்துட்டு வாடி போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம சிந்து வந்து வேகமாக தண்ணி எடுத்துகிட்டு ஓடி வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்போது கரெக்டாக வந்து நம்ம சாரதாம்மா வந்து வராங்க. சாரதாம்மா அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு காவேரிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. விஷயத்த வந்து நம்ம முத்துமலர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் தண்ணி தெளித்து எழுப்பி பார்க்குறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா அப்புறம் மெதுவாக வந்து கண்ணை திறக்கிறாங்க. அப்படியே கண்ணை திறக்கவுமே காவேரி வந்து ரொம்பவே பதட்டப்பட ஆரம்பிச்சாங்க. ஐயோ என் குழந்தைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையை வயிற்றுல வச்சு பார்க்குறாங்க. இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே முத்துமலர் இருந்துக்கிட்டு இங்கே பாருமா காவேரி, உனக்கு ஒன்றுமே ஆகலை, நீ இங்கே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம தாத்தா அப்புறம் நம்ம சாரதாம்மா எல்லாருமே வந்து காவேரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு காவேரி, எப்படி நீ மயக்கம் போட்டு விழுந்த, இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் கீழே விழுந்துட்டேன்னு நினச்சிட்டேன், வயிற்றுல அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி தான் நான் மயங்கி விழுந்துட்டேன். நான் நல்லா தான் பாட்டு கேட்டுருந்தேன், சடனாக வந்து அப்படியே கல் தவறி கீழே விழ போயிட்டேன், நான் விழுந்துட்டேன்னு தான் நினச்சேன், ஆனால் இவங்க வந்து என்னை சரியான டைமில் வந்து பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம சாரதாமாவுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இதாக இருக்குது, ஃபீல் ஆயிடுது. இங்கே நம்ம தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா முத்துமலர்கிட்ட வந்து நன்றி சொல்கிறாங்க. என்னதான் சொல்லனே தெரியலம்மா, கல்யாணிக்கு உடம்பு சரியில்லாதப்போ கரெக்டான டைமில் சிந்து வந்து இது பண்ணா. இப்போது காவேரிக்கு ஒரு ஆபத்து வந்தபோது நீ வந்து சரியான டைமில் வந்து காவேரியையும் குழந்தையும் காப்பாற்றிட்ட. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஐயா பரவாயில்லையா, இருக்கட்டும் ஐயா, இதில் என்னையா இருக்குது? காவேரி யார்? யாரோவா ரோட்டில் போகிறவங்களா? நீங்கள் நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அவள் என்னோட பொண்ணு. அக்கா வேணால் என் பிள்ளைங்கள யாரோ மாதிரி வந்து நினைக்கலாம், ஆனால் நான் அப்படி வந்து நினைக்கல. கங்கா, யமுனா, நர்மதா, நம்ம காவேரி எல்லாருமே என் பிள்ளைங்கம்மா, என் பிள்ளைங்க தான், அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா அதை கேட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு முத்துமலரை பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க, நீங்கள் பண்ண உதவி நான் மறக்கவே மாட்டேன் எப்போதுமே, உண்மையாகவே நீங்கள் மிகப்பெரிய உதவி தான் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இனியாச்சும் காவேரி ரொம்ப ரொம்ப கவனமாக இருமா, சரியா? மந்த்து வேற நெருங்குதுல, இந்த டைம்லலாம் நீ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து பத்திரமா இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமாவும் பார்த்தீங்கன்னா முத்துமலர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உன்னை எப்போதுமே நான் திட்டிகிட்டு தான் இருப்பேன், உன்னை எவ்வளவோ பேசியிருக்கிறேன், ஆனால் எதையுமே மனசில் வச்சுக்காம என் பொண்ணை நீ காப்பாற்றிருக்கிறியே, ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா பரவாயில்லக்கா இருக்கட்டும், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் விஷயத்த வந்து சொல்கிறாங்க. விஷயத்தை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம விஜய் வந்து பதறி போயிட்டு, காவேரி எப்படிம்மா இருக்கிற, நீ ஓகே தானே? என்ன காவேரி பார்த்து இருக்க மாட்டியா? நான் தான் அதனால தான் உன்னை வந்து எங்கேயுமே எனக்கு விடவே மனசு வரல, உன்னை அப்படியே என் பக்கத்துலேயே வச்சுக்கணும் போல், உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல், நீ என்ன என்ன பண்ணுற ஏது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்க அப்படிலாம் இல்லைங்க, நான் சரியாக நான் கவனமாக தான் இருந்தேன், ஏதோ சடனாக அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் முத்துமலர் தான் காவேரி வந்து நல்லபடியாக வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லவுமே பார்த்தீங்கன்னா உடனே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு முத்துமலரை பார்த்து பேசுகிறாங்க, நன்றி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு முடிவு தான் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்களும் சரி சிந்துவும் சரி எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்கிறீங்க, சிந்துவை நான் நல்லபடியாக படிக்க வைக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாருமே இங்கேருந்து போக வேணாம், இங்கே நம்ம வீட்டிலே இருங்க எப்போதுமே கடைசி முடிய அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு காவேரியும் சாரதாமாவும் ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. விஜய் எடுத்த முடிவில் வந்து உடன்பாடே இல்லை நம்ம சாரதாமாவுக்கெல்லாம். அவங்க என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா அப்படி ரொம்பவே கலங்கி போய் நிற்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னும் பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.